சர்தாரே ஆலம் இருலோக சர்தார் கண்ணான அஹமது பொன்னான முஹம்மது கருத்திலே ஹாமில் கல்விலே மஹமூத் மக்கத்து கோமா மதினத்து சீமா.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரபீஉல் அவ்வலுடைய இந்த மாதத்தில் உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை பல்வேறு கோணங்களில் பேசப்பட்டு கொண்டே வருகிறது. நாம் யோசிக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரே ஒரு மனிதருக்காக வேண்டி உலகம் ஏன் தன்னுடைய உணர்வுகளை, ஆசைகளை எல்லாவற்றையும் அவருக்காக வேண்டி என்று ஏன் இப்படி அர்ப்பணிக்கிறது என்பதை யோசிக்கிற போது குர்ஆன் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் முடிகிற வரை மார்க்க சட்டங்களை சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டிய உன்னத மனிதராக இருக்கிறார். இந்த உலகத்திற்கு வந்த எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் என்கிற அதே நேரத்தில் உலகம் தோன்றிய நாள் முதல் உலகம் முடியும் நாள் வரை நபி என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அவரை பற்றி அறிமுகப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட உன்னதமான நபியினுடைய உம்மத்தினர்களாக நாம் இருக்கிறோம் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் குர்ஆனிலே குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட சமுதாயத்தினர்களிலேயே ஆக சிறந்த சமுதாயம் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார். இந்த உம்மத்து சிறந்த சமுதாயம் என்று சொல்லப்படுவதற்கு ஒன்றிரண்டு காரணங்கள் இருக்கலாம். அதில் மிக முக்கியமாக இந்த உம்மத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்து என்கிற சிறப்பு. நாம் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து என்கிற ஒரே ஒரு காரணத்தால் இந்த உலகத்தின் சால சிறந்தவர்களாக இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அனுப்பப்பட்ட உம்மத்தினர்கள், அதற்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை நபிமார்களுக்கும் அனுப்பப்பட்ட உம்மத்தினர்களை காட்டிலும் இந்த உம்மத்து சிறந்த உம்மத்து என்று சொல்லப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த உம்மத்து நபிகள் நாயகத்தின் உம்மத்து. நாமெல்லாம் ரசூலுல்லாஹ்வினுடைய உம்மத்து என்கிற அதே அடையாளத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகுகிறோம். நமக்கு ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிற நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுக்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை குர்ஆன் வழியாக தேடுகிற போது ஒரு சில செய்திகள் கிடைக்கிறது. ஒரு முஃமின் என்பவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5 கடமைகள் இருக்கிறது. எப்படி ஒரு முஃமின் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5 கடமைகள் இருக்கிறதோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விஷயத்தில் ஒரு முஃமின் நான் ரசூலுல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடமைகள் என் மீது என்ன இருக்கிறது என்று கேட்டால் 5 கடமைகள் மிக முக்கியமான கடமை. முதல் கடமை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். ஒரு முஃமின் நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டேன், நபிகள் நாயகத்தை ஈமான் கொள்ள முடியாது என்றால் அவனை முஃமின் என்று சொல்ல மாட்டோம். மக்கத்து முஷ்ரிக்குகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே ஒழிய அல்லாஹ் அவங்க ஏத்துக்காம இல்லை. குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்றான், அவர்களிடத்திலே உங்களை படைத்த ரப்பு யார் என்று கேட்டால் லயகூலுன்ன அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் தான் எங்களை படைத்தான் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனா அவங்க மறுத்தது யார? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மறுத்தார்கள். நாயகம் எந்த கொள்கையை கொண்டு வந்தார்களோ அந்த கொள்கையை மறுத்தார்கள். அல்லாஹ் மேல அவங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை ஈமான் அவர்களுக்கு இல்லாமல் போனதால் அல்லாஹ் அவங்களுடைய ஈமானை கபூல் செய்யல.
கடலிலே மூழ்கடிக்கப்படுகிற போது மூசாவினுடைய ரப்பை நான் என்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று ஈமான் கொண்டான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவன் ஈமான் கொள்ளல. பொதுவாக எந்த ஒரு உம்மத்துக்கும் அந்த உம்மத்துக்கு யார் நபியாக அனுப்பப்படுகிறார்களோ அந்த நபியை அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பது அவர்களின் ஈமானின் மிக முக்கியமான நிபந்தனை. அந்த நிபந்தனை இல்லாமல் போயிருச்சுன்னு சொன்னா ஈமான் பூரணமாகாது. எனவே முதல் செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுப்பப்பட்ட நபி என்பதை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா பூர்ணமாகாது முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொல்லாதவரை. ரசூலுல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அனுப்பப்பட்ட நபி என்பதை ஆழமாக ஈமான் கொள்ளணும். அதே சமயத்துல ரசூலுல்லாஹ் மேல இன்னொரு ஒரு செய்தியும் நாம எக்ஸ்ட்ரா ஈமான் கொள்ள வேண்டியிருக்கு. வேற எந்த நபிமார்களுக்கும் அது இல்லை. ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தின் இறுதி நபி என்பதையும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு பின்னால் இந்த உலகத்தில் யார் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தினாலும் அவன் பச்சை பொய்யன் என்பது நம்முடைய கொள்கை. நபிகள் நாயகத்தினுடைய மரணத்திற்கு பிறகு, அவர்களின் மறைவுக்கு பிறகு பல பேர் அப்படி தோன்றினார்கள். அவர்கள் அத்தனை பேரும் அந்தந்த காலங்களில் பொய்ப்படுத்தப்பட்டார்கள் என்பது வேறு. நம்முடைய ஈமானின் மிக முக்கியமான பகுதி ரசூலுல்லாஹ் கடைசி நபி. ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுதிம பி அந்நபியூன், நபிமார்களினுடைய வருகை என்பது என்னை கொண்டு முடிக்கப்பட்டு விட்டது. ஒரு உதாரணம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த உலகத்தில் ஒரு அழகான கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடம் பார்த்து பார்த்து மிக கச்சிதமாக எல்லா அலங்காரத்தையும் வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. ஆனா அதுல ஒரே ஒரு செங்கலுடைய அளவுக்கு, ஒரு கல்லுடைய அளவுக்கு இடம் விடப்பட்டிருக்கிறது. அந்த இடம் என்னுடைய இடம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் எப்ப வந்துட்டனோ ஒரு கட்டிடத்தினுடைய அந்த கட்டுமான பணி என்பது பூரணமாகிவிட்டது. நுபுவத் என்கிற கட்டிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முடிக்கப்பட்டு விட்டது. இதற்கு பின்னால் நபியாக இந்த உலகத்திற்கு யாரும் வரப்போவதில்லை. எனவே தான் நாம் வருடா வருடம் அந்த நபியை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். காரணம், இதுக்கு பின்னால ஒரு நபி வரப்போறதில்லை.
இதுக்கு முன்னால வந்தவங்க அத்தனை பேரும் நபிமார்கள் அவர்களை விட்டு மறைகிற காலங்களில் அவர்களின் ஷரீஅத்தும் அவர்களின் நபியினுடைய வரலாறும் அடக்கடிக்கப்பட்டது. காரணம், அதுக்கு பிறகு ஒரு நபி வரணும். அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தனி சிறப்பு, வருஷம் வருஷம் ரசூலுல்லாவை பத்தி பேசணும், தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கும். காரணம், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அவர்கள் தான் நபி என்பதை மேடைகளின் வாயிலாக உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் கடைசி நபி என்பதை ஆழமாக ஈமான் கொள்ளுவது நம்முடைய கடமை. இரண்டாவது செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உள்ளத்தில் கண்ணியமாக பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியம் என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இல்லைன்னா நம்முடைய ஈமான்ல குளறுபடி ஏற்பட்டுவிடும். ரசூலுல்லாஹ்வுக்கு சின்ன இழுக்கை ஏற்படுகிற விஷயம் ஏதாவது நடந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஆழமான எண்ணம் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் அவருடைய ஈமான் பூரணமாகாது. ரசூலுல்லாஹ் அவங்க நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வாழுகிற போது எந்த கண்ணியத்தை சஹாபாக்கள் அவர்களுக்கு கொடுத்தார்களோ அதே கண்ணியத்தை அவர்கள் நம்முடைய கண்ணுக்கு பின்னால் வாழுகிற போதும் அவர்களுக்கு நாம் தந்தாக வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல சஹாபாக்களுக்கு இறக்கப்பட்ட வசனம், லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபிகள் நாயகத்தினுடைய சப்தத்திற்கு மேல் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஒரு சபையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த சபையில் உங்களுடைய சப்தம் கூடக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சஹாபாக்களுக்கு கட்டளை சொன்னார். இந்த ஆயத்து இறங்கின உடனே சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் அப்படின்னு ஒரு சஹாபி, கொஞ்சம் இயல்பாகவே சப்தமாக பேசுகிற தொனி உடைய ஒரு சஹாபி, அவருக்கு வரலாற்றுல ஜஹீரு சவுதுன்னு சொல்லுவாங்க, சப்தமா பேசுறார். அவருடைய அந்த மேலீட்டான குரலை, கனமான குரலை நபிகள் நாயகத்திற்கு முன்னால் அவர் வந்து உயர்த்திவிட்டால் தன்னுடைய அமல்கள் எல்லாம் பாத்திலாகிவிடும் என்று பயந்தார். ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு இந்த ஆயத்து இறங்கின பின்னால சில மாச காலங்கள் வரவே இல்லை. ரசூலுல்லாஹ் கேட்டு அனுப்பிச்சாங்க, சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ஏன் வரல? அவர்கள் நாயகத்திற்கு முன்னால் என்னுடைய சப்தம் உயர்த்துவதை நான் விரும்பவில்லை. குர்ஆன்ல அல்லாஹ் நீங்க அப்படி சப்தத்தை உயர்த்தி பேசுனீங்கன்னா உங்களுடைய அமல் பாதாகிவிடும் என்று குர்ஆனிலே சொல்லுகிறார். என்னுடைய அமல்கள் பாதாகி விடுவதை நான் விரும்பவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து என் சப்தம் உயர்ந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய அமல்கள் எல்லாம் பாழாகிவிடும். ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு சொல்லி அனுப்புனாங்க. இயல்பாகவே சப்தமான குரல் உடையவர்கள், அவங்களை பத்தி இந்த ஆயத்துல பேசப்படலை.
வேண்டுமென்றே நாயகத்தை அவமதிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹினுடைய குரலை விட தன்னுடைய குரலை உயர்த்தக்கூடியவர்களை பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறார். எனவே நீங்கள் சபைக்கு வாருங்கள் என்று அழைத்தார். நான் சொல்ல வருகிற செய்தி, சஹாபாக்களுடைய சபையில் நபிகள் நாயகத்தினுடைய சப்தத்தை விட தன்னுடைய சப்தம் உயர்ந்து விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகத்தினுடைய சபையில் கவனிக்கப்பட்டதை வரலாறுகள் நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கும் நாம் ரவுலாவுக்கு போகும்போது, ரசூலுல்லாவுடைய அந்த ரவுலா ஷரீஃபுக்கு போகிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கபரிலே உயிரோடு இருக்கிறார்கள் என்கிற அந்த எண்ணத்தோடு அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். நபிமார்கள் அத்தனை பேரும் அல் அம்பியா குல்லுஹும் அஹ்யாஉ ஃபீ குபூரிஹிம் ஹதீஸுகளில் வருகிறது, பல்வேறு கிதாபுகளில் எழுதப்பட்ட செய்தி. நபிமார்கள் அத்தனை பேரும் அவர்களின் கபர்களில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் உயிரோடு அங்கே இருக்கிறார்கள் என்கிற கண்ணியத்தோடு அவர்களின் சபைகளுக்கு நாம் போக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தான பின்னால, அவர்களின் மறைவுக்கு பின்னால் அவர்களுடைய மனைவிமார்கள் யாரையும் திருமணம் முடிக்கவில்லை. அவர்களுடைய மனைவிமார்கள் இதா இருக்கல. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்கிறார்களே ஒழிய நமக்கெல்லாம் வருவதை போன்ற மௌத் அவர்களுக்கு வரவில்லை என்பது அந்த சட்டங்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. அந்த அடிப்படையில் அங்கே ரசூலுல்லாஹ் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சொத்து அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு பிரிக்கப்படலை, அப்படியே கொண்டு போய் பைத்துல் மால்ல சேர்த்துட்டாங்க. வாரிசுகளுக்கு பிரித்து தரப்படவில்லை. மௌத்தானவருடைய சொத்தை தான் வாரிசுகளுக்கு பிரித்து கொடுக்கணும். வாரிசுகளுக்கு நாயகத்தின் சொத்தை பிரித்து தரப்படவில்லை. இது நபிமார்களுக்கே சொல்லப்பட்ட சட்டம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களுக்கு இந்த சட்டத்தை நினைவுபடுத்தினார்கள். ரசூலுல்லாஹ் வஃபாத்தான உடனே அதே இடத்துல அவங்களை அடக்கணும், வேற இடத்துக்கு கொண்டு போகக்கூடாது. அவர்களுக்கு ஜனாசா யாரும் தொழுக வைக்கக்கூடாது, எல்லாம் தனித்தனியா அவங்கவுங்க நின்று தொழுதுக்கணும். நபிகள் நாயகத்தினுடைய சொத்துக்கள் பிரிக்கப்படக்கூடாது. அவர்களின் மனைவிமார்கள் இதா இருக்க தேவையில்லை, வேறு யாரையும் அவர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது என்கிற சட்டங்களை சொன்னார்கள். நபிகள் நாயகம் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் அங்கே ரவுலாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சபைக்கு போகிற போது நாம் கண்ணியமான முறையில் நம்முடைய சப்தங்களை உயர்த்தாமல் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்கிற அந்த வார்த்தைகளை ரசூலுல்லாஹ்வுக்கு கண்ணியத்தோடு சொல்ல வேண்டும் என்பது நமக்கு கிதாபுகளில் எழுதி தரப்படுகிற செய்தி.
மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்களோ அதை முழுக்க முழுக்க அமல்படுத்தி வாழ வேண்டும். ரசூலுல்லாவை இத்திபா செய்கிறது ரசூலுல்லாவுக்கு நாம செய்கிற கடமை. وَمَن يُطِعِ اللَّهَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து விட்டார்களோ அவர்கள் அல்லாஹுவை பின்பற்றி வாழ்ந்து விட்டார். ரசூலுல்லாஹுடைய இத்திபாடு, அவர்களுடைய இதாஅத்து, அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவது, இதுதான் அல்லாஹுக்கு கட்டுப்படுவது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எனவே நபிகள் நாயகத்தை பின்பற்றி அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழுவதுதான் நம்முடைய மூன்றாவது கடமை. ரசூலுல்லாஹ் எது சொன்னாங்களோ அதுதான் என்னுடைய மார்க்கம். இன்னைக்கு நமக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வைக்கிறது சுன்னத்துன்னு சொன்னாங்க. ஒரு நேரத்துல தாடியை பத்தி நாம உலமாக்கள் மேடைகள்ல பேசிட்டு இருந்தோம். இப்ப எல்லாரும் தாடி வச்சுட்டு சுத்துறாங்க. முஸ்லீம் இல்லாதவனும் தாடி வச்சுட்டு சுத்துறான். ஈமான் இல்லை என்பது வேறு. ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொன்னாங்க, அவங்களுடைய காலத்திலே ஒரு காலம் வரும், என்னுடைய வழிமுறைகள் அத்தனையும் பின்பற்றப்படும், ஆனால் அவர்களின் உள்ளங்களில் ஈமான் இல்லாமலும் சில சமயங்களில் இருக்கலாம். அல்லாஹ் நமக்கு ஈமானை நசீபாக்கி இருக்கிறான், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்ற வாழ்க்கையை நசீபாக்கி இருக்கிறான். நாம் எல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்ல வருகிறேன். ஈமான் இல்லாதவர்களும் கூட இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சுன்னத்துகளை ஏதோ ஒரு வகையிலே அமல்படுத்தி வாழுகிறார். வியட்நாம்ல எல்லோரும் சுன்னத்து செய்து கொள்ள வேண்டும், ஹத்னா செய்து கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை அந்த அரசாங்கம் அமல்படுத்துகிறது. அது பல்வேறு உடல் ரீதியான மருத்துவ ரீதியான நலன்களை கொடுக்கிறது என்று இன்றைக்கு உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகள் ஒவ்வொன்றும் இன்றைக்கு உலகத்தால் பின்பற்ற கொண்டு வருகிறது என்கிற அதே செய்தியோடு முஃமின்கள் நாம் ஒரு படி மேல ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை இஷ்கோடு பின்பற்றணும். முன்னால வாழ்ந்த நபிமார்கள் இன்றைக்கு வந்தாலும் அவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை தான் பின்பற்றி வாழணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லவ்கான மூசா ஹய்யன் லமா வசிஅஹு இல்ல திபாஇ. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைக்கு பிறந்தாலும் அவர்களுக்கு என்னை பின்பற்றி வாழுவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால ஒரு நபியா அனுப்பப்பட்டார். அல்லாஹ் அவர்களை உயர்த்தி விட்டார். மீண்டும் இந்த உலகத்திற்கு வருவார்கள். வந்து நபிகள் நாயகத்தின் அந்த வாழ்க்கையை தான் அவங்க எந்த சட்டங்களை இந்த சமுதாயத்திற்கு சொல்லி தந்தார்களோ அந்த சட்டத்தை தான் அவர்கள் அமல்படுத்தி வாழுவார். வேற வழி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றி வாழுவதை விட்டால் முன்னால வந்த நபிமார்களுக்கு கூட வேற வழி இல்லைங்கும் போது முஃமின்களாகிய நாம் ரசூலுல்லாஹினுடைய சுன்னத்துகளை இந்த சமுதாயத்தில் பின்பற்றி வாழுவதற்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். மூணாவது செய்தி. நாலாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையிலே நம்முடைய மஹப்பத்தை, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் மீது அவங்க மேல, அவங்க தாத்து மேல நம்முடைய மஹப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ் பிரியப்படுறது ஒவ்வொரு முஃமினின் மீதும் கட்டாய கடமை. பல்வேறு கடமைகளில் ரசூலுல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுவதும் அவர்களினுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதும் அவர்களினுடைய சுன்னத்துகளை பின்பற்றி வாழுவதும் எப்படி கடமையோ அதே போன்று ரசூலுல்லாஹ்வின் மீது அளவு கடந்த மஹப்பத் வைப்பது ஒவ்வொரு முஃமினினுடைய கட்டாய கடமை. ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன்னுடைய மஹப்பத்துக்கு நிபந்தனையாக சொல்லுகிறார். அல்லாஹுவை யார் பிரியப்படுகிறார்களோ அவர்கள் நபிகள் நாயகத்தை பிரியப்படட்டும். அப்படி அவர்கள் நபிகள் நாயகத்தை பிரியப்பட்டால் இறைவனுடைய பிரியம் அவர்களுக்கு இருக்கிறது என்றார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். யுஹிப்புஹுமுல்லாஹ், அல்லாஹ் யார் ரசூலுல்லாஹை பிரியப்படுறாங்களோ அவங்களும் பிரியப்படுறாங்க. இப்போ அல்லாஹ்வினுடைய பிரியம் என்பது நம்முடைய உள்ளத்தில் மேலீட்டிலே இருக்க வேண்டும். முதல்ல அல்லாஹ்வை பிரியப்படணும். அதுக்கு அடுத்த பிரியம் நம்முடைய உள்ளத்துல இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களை காட்டிலும் தன்னுடைய தந்தை தாய் தந்தைகளை விடவும் நபிகள் நாயகத்தின் மீது நமக்கு பிரியம் என்பது வேண்டும். பொதுவா பாசம் பிரியங்கிறது ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு, இயல்பாகவே பிரியங்கள் என்பது வந்துவிடும். நம்ம வாழ்ற ஊரு, அந்த ஊர் மேல ஒரு தனி பிரியம் இருக்கும். தாய் தந்தையர்களின் மீது ஒரு தனி பிரியம் இருக்கும். நம்முடைய இயல்பாக சில பொருட்களின் மீது நமக்கு பிரியங்கள் என்பது இருக்கும். இன்னொரு பிரியம், நாம இயல்பாக அந்த பிரியம் இருக்காது, அந்த பிரியத்தை நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலுடைய பிரியங்கிறது அப்படிப்பட்ட பிரியம்தான்.
உருவாக்க வேண்டும். இயல்பாக ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இறைவனுடைய பிரியமும் நபிகள் நாயகத்தினுடைய பிரியமும் இருக்குமா என்றால் கண்டிப்பா இருக்காது. அது இயல்பு தன்மை இல்லை. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, உங்களுடைய உள்ளத்தில் எல்லாவற்றையும் தாண்டி உங்களுடைய உள்ளத்தில் அந்த பிரியத்தை உருவாக்குங்கள். அப்படி உருவாக்குகிற போது அந்த பிரியத்தினுடைய மேலீட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலேயும் அல்லாஹ் மேலேயும் இருக்கிற பிரியத்தினுடைய உச்சகட்டம் அல்லாஹ் ஒரு நேரத்தில் இயல்பான பிரியமாக அதை ஆக்கி விடுவான். மற்ற எல்லாத்த விடவும் ரசூலுல்லாஹ் மேல ஒரு தனி பிரியம் என்பது நமக்கு ஏற்பட்டுவிடும். சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் பிரியப்பட்ட அந்த வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் படிக்கிற போது நாம் ரசூலுல்லாஹின் மீது எப்படி பிரியம் வைக்க வேண்டுமோ அப்படி இன்னும் பிரியம் வைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வாழ்ந்த கட்டையும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்பட்டுச்சு. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் வரலாறு அடிக்கடி கேள்விப்படுகிறோம், நினைவுறுத்தலுக்கு சொல்லுவதில் தவறில்லை. தாங்கள் சாய்ந்து நின்று கொண்டிருந்த ஒரு கட்டையை விட்டு விட்டு ரசூலுல்லாஹ் மிம்பர் படியில எந்திரிச்சு ஏறி நின்று தொழு வைத்து குத்துபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குத்துபா ஓதக்கூடிய நேரத்தில் இடையிலே ஒரு முனவல் சப்தம் வருகிறது. யாரோ ஒருவர் அழுவதை போன்ற சப்தம். அந்த அழுகிற சப்தத்தை கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குத்துபாவினுடைய பிரசங்கத்தை நிறுத்திட்டு எங்கிருந்து சப்தம் வருதுன்னு பார்த்தா ரசூலுல்லாஹ் அதுக்கு முன்னால வார வரைக்கும் எந்த கட்டையின் மீது சாய்ந்து பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருந்தார்களோ அந்த கட்டையிலிருந்து தான் அந்த சப்தம் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அந்த கட்டையை தடவி கொடுத்தாங்க. சப்தம் நின்று விட்டது. மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா கொடுத்துட்டு இருக்கிறாங்க, திருப்பியும் சத்தம் வருது. ரசூலுல்லாஹ் அந்த கட்டையிட்ட கேட்டாங்க, ஏன் அழுகிறாய்? அந்த கட்டை சொன்னது, இதற்கு முன்னால் வரை என் மீது நீங்கள் சாய்ந்து குத்துபா கொடுத்து கொண்டிருந்தீர்கள், இப்போது என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போய் அங்க போய் நின்றுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சரி என்ன செய்யணும்? அல்லாஹ்வினுடைய கட்டளை, மிம்பர் மேல நின்று நான் தொழுக வைக்கணும், குத்துபா கொடுக்கணும்னு, அதனால் அங்க நின்று குத்துபா கொடுத்துட்டு இருக்கிறேன், என்ன செய்யணும்? அந்த கட்டை சொல்லுச்சு, உங்களுடைய இந்த மஸ்ஜிது நபவியிலேயே ஒரு ஓரத்தில் முன்னாடி சஃப்ல என்னை புதைச்சிருங்க. இன்னைக்கும் நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் எந்த கட்டையின் மீது சாய்ந்து இந்த மிம்பருக்கு முன்னால் குத்துபா கொடுத்து கொண்டிருந்தார்களோ அந்த கட்டை மஸ்ஜிது நபவியினுடைய முன்னால சஃப்ல ஒரு ஓரத்தில் புதைக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகத்தை கட்டைகளும் கற்களும் அளவு கடந்த பிரியத்தோடு பார்த்திருக்கிறது என்றால் அதை விட மோசமாகிவிட்டோமா? ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வின் கட்டைகளும் கூட பிரியப்பட்டிருக்கிறது, கட்டைகளை விட மோசமாவா நம்முடைய உள்ளமாயிருச்சு? சஹாபாக்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தினுடைய அந்த வஃபாத்தினுடைய நேரத்திலே ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு கட்டையால் உங்களை பிரிய முடியவில்லை, மனிதர்களாகிய நாங்கள் எப்படி உங்களை பிரிய முடியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஃபாத்துடைய நேரத்துல அவங்கள்ட்ட கேட்டார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு முஃமினுக்கு அளவு கடந்த பிரியம் என்பது வேண்டும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அன் அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மைன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதுவரை உங்களுடைய உள்ளத்தில் என்னுடைய பிரியம் உங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகள், இந்த உலகத்தின் எல்லா வஸ்துக்களை விடவும் உங்களுடைய உள்ளத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பிரியம் வராதோ அதுவரை நீங்கள் முழுமையான முஃமின்களாக ஆக முடியாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ரசூலுல்லாஹ்வுக்கு நாம செய்ய வேண்டிய நாலாவது கடமை அவங்க மேல அளவு கடந்த முஹப்பத்து. ஐந்தாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்முடைய உயிர் உள்ளவரை, நம்முடைய நாவுகளில் ஈரம் இருக்கிற வரை சலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுக்கு சலவாத்து சொல்றது மட்டும்தான் இந்த உலகத்தில் தடையில்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அமல். இந்த உலகத்துல நீங்க தொழுகலாம், நோன்பு வைக்கலாம், அதனால் தொழுகையையும் நோன்பையும் குறைப்படுத்தி பேசுவதாக நினைக்க வேண்டாம். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து எல்லா அமல்களும் ஏதோ ஒரு காரணத்தால் நம்முடைய முகத்திலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பழைய துணியை வீசுற மாதிரி அல்லாஹ் தூக்கி வீசிடலாம். ரசூலுல்லாஹ் மேல நாம சொல்ற சலவாத்தும் நம்முடைய நாவுகளில் அல்லாஹ்வினுடைய திக்ரை சொல்லுவதும் இந்த இரண்டு அமல்களும் எந்த காலத்திலும் நம்முடைய முகங்களில் தூக்கி வீசப்படாது. குபூலுஹா ஹத்பம் பிகைரி தரத்துதின் ஒரு கவிஞர் படிக்கிறார். அந்த சலாத் நபிகள் நாயகத்தின் மீது நாம் சொல்லுகிற சலவாத்து அதனுடைய குபூல் என்பது அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவதில் எந்த தடையும் இல்லை. அல்லாஹ் கண்டிப்பா அதை ஏற்றுக்குவான். ஏன்னா இந்த உலகத்துல எத்தனையோ அமல் இருக்குது, அந்த அமல்களை அல்லாஹ் நம்மளை செய்ய சொல்றான். ஆனா அல்லாஹ் செய்யறதா குர்ஆன்ல எங்கேயும் சொல்லல. நான் செய்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற ஒரே ஒரு அமல் சலவாத்து மட்டும்தான். நாம வாரம் வாரம் ஜும்மாவுடைய பயான் ஆரம்பிக்கும் போது ஓதுற அந்த ஆயத்து, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் அல்லாஹ்வின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத்து சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஐந்தாவது கடமை, நம்முடைய உயிர் உள்ளவரை, நாவுகளில் ஈரம் இருக்கிற வரை அவர்களுக்கு நாம் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருப்போம். அது நம்முடைய எல்லா ஹாஜத்துகளுக்கும் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் வழியாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ்.
அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஸலவாத்துகளை நம்முடைய நாவுகளில் எப்போதும் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மேன்மக்களாக நம்மை ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.